அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ DEPARTMENT QUOTA தேர்வுக்காக சப்ஜெக்ட் லா சப்ஜெக்ட் வந்து புதிய சட்டப்பிரிவா பழைய சட்டப்பிரிவா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நண்பர்களுக்கு வந்து கான்ட்ரவர்சி ஆகுது. ஸோ நண்பர்கள் வந்து நிறைய பேர் குழப்பத்திலே இருக்கோம், நம்ம எதை படிக்கிறது. ஸோ நிறைய பேர் லீவ் கூட எடுத்துட்டாங்க, லாஸ் ஆஃப் பே போட்டிருக்காங்க, ஹால்ஃப் பே போட்டிருக்காங்க, எம்எல் போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு ஜூன் மந்த் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை பிளான் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் லீவ்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஒன்றுலேருந்து புதிய சட்டப்பிரிவு வந்து அமெண்ட்மெண்ட் ஆகிட்டு வழக்குகளும் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட்டில் எந்த வித ஒரு நோட்டிஃபிகேஷன் இல்லை. அதாவது சிலபஸ் பேஸ்டு DEPARTMENT QUOTA-வுக்கு சிலபஸ் பேஸ்டு எந்த வித அப்டேட்டும் இல்லை. ஸோ நிறைய நண்பர்கள் ஆர்டிஐ வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ஆர்டிஐயில் கேட்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொஷின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம கொஷின் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன், எதற்கு, எப்படி, எத்தனை, எப்போது அப்படின்னு நம்ம வந்து கேள்வி கேட்டிங்க அப்படின்னா அவங்க சிம்பிளாக என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா பதில் இதுக்கு வந்து ஆர்டிகலில் நமக்கு எப்படி ரைட்ஸ் இருக்கோ அதே போல் ஆர்டிஐ ஆக்டில் பிரிவு எட்டு என்ன சொல்லுது அப்படின்னா எந்தெந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்கணும், எது எதுக்கெல்லாம் கொடுக்க வேணாம் அப்படிங்கிற வாய்ப்பை பயன்படுத்தி நமக்கு வந்து பதில் வந்து மறுத்துடுவாங்க. ஸோ இந்த ஆர்டிஐ பார்த்தீங்க அப்படின்னா கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா நியூ லாவா ஓல்டு லாவா சிலபஸ் DEPARTMENT QUOTA பற்றி தான். ஸோ என்னைக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம ஆர்டிஐ போடப்பட்டு பதில் நமக்கு கிடச்சது வந்து இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரீசெண்டாக போடப்பட்ட ஆர்டிஐ தான். ஸோ என்ன கொஷின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தை நடத்த இருக்கும் ஒருங்கிணைந்த தேர்விற்கு துறை ரீதியான ஒதுக்கீடு விண்ணப்பதாரருக்கு பாடத்திட்டம் பாரதிய நியாய சன்ஹிதாவா அல்லது இந்திய தண்டனை சட்டமா அப்படின்னு தகவல் வழங்குங்க. ஸோ இந்த கேள்வி நல்ல கேள்வி தான், ஏன்னா இதுதான் முக்கியமானது. அடுத்தது பாருங்க, ஜூன் மாதம் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லி தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ மறுபடியும் எப்போ நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது? துறை ரீதியான விண்ணப்பதாரருக்கு ஐபிசி சிஆர்பிசி தான் இருக்குது. எனவே விண்ணப்பதாரர் நாங்கள் பழைய பாடத்திட்டத்தை கருத்தில் கொண்டு தேர்வுக்கு தயாராக தயாராகலாமா, ஓல்டு லாவே நம்ம படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டு கொஷினுமே வந்து மெயினாக நம்ம பண்ணது வந்து எதுக்காக அப்படின்னா லா சப்ஜெக்ட் ஓல்டு லாவா நியூ லாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு பதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. தேர்வுக்கான பாடத்திட்டம் குறித்த குறித்த விவரம் இவ்வாரிய இணையதள முகவரியான நம்ம வெப்சைட்டில் இருக்குது, வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ வெப்சைட்டில் போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அங்கே கொடுத்துருக்கிற சிலபஸில் ஓல்டு லா தான் கொடுத்துருக்காங்க. ஐபிசி, சிஆர்பிசி, ஐஏ, மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அதுவும் என்னென்னா ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏ தான். ஸோ பிஎன்எஸ்ஓ பற்றியோ இல்லை பிஎன்எஸ்எஸ் பற்றியோ எந்தவித தகவலும் கொடுக்கப்படவில்லை. ஸோ இதனால் ஓல்டு லா தான் வருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிஐ வச்சு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது. இப்போ ஒரு தேர்வு வாரியம் இருக்குது அப்படின்னா அவங்க சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுலேருந்து குறைந்தபட்சம், அதாவது பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் ஒரு த்ரீ மந்த்ஸ் பிஃபோராக அவங்க வந்து சிலபஸ் சேஞ்ச் பண்ணிடணும். இப்போ மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க ஆல்ரெடி. பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ முன்னாடிலாம் எண்பது கொஸ்டின் வரும், சைக்காலஜி பார்ட்டில் மட்டும் எண்பது கேள்வி வரும். அதாவது எண்பதுமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸு, சைக்காலஜி அப்படி கொஷின்ஸ் வரும். இந்த எண்பது கொஷினை எடுத்துகிட்டு என்ன பண்ணாங்க, அறுபது கொஷினாக மாற்றினாங்க. அந்த அறுபது கொஷின் மாற்றுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா T N U S R B model question paper release பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம். அப்போ அந்த மாடல் கொஷின் ரிலீஸ் பண்ணுறப்ப அதை பேஸ் பண்ணி அந்த மாடலில் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா எக்ஸாம் வச்சாங்க. நிறைய பேர் எண்பது கொஷின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ப படிச்சுட்டு போனாங்க. அங்கே கேட்டது வந்து அறுபது கொஷின், நாற்பது சைக்காலஜி, பத்து tamil, பத்து இங்கிலீஷ். ஸோ அதே பேஸ் பண்ணி தான் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் சேஞ்ச் ஆனிச்சு. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் முன்னாடி சைக்காலஜி கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாவும் என்ன பண்ணிட்டாங்க, டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் ஓப்பன் கோட்டாவும் சேம் தான் சைக்காலஜி பார்ட்டு. அறுபது கொஷின் அப்படின்னா அதில் நாற்பது சைக்காலஜி, பத்து tamil, பத்து இங்கிலீஷ், அறுபது கேள்வி. ஸோ இவங்க சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா கட்டாயம் நோட்டிஃபிகேஷன் முன்னாடியாகவே என்ன பண்ணுவாங்க, சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்ன பண்ணிருக்காங்க, இப்போ வந்து புதுலா வந்து அமெண்ட்மெண்ட் ஆகிட்டு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டிஐ போடுற மாதிரி இருந்தால் சிம்பிளாக கொஷின் கேளுங்க, எந்த பாடத்திட்டத்தை படிக்க வேண்டும், புதிய பாடத்திட்டமா பழைய பாடத்திட்டமா, தேர்வு எப்பொழுது அறிவிக்கப்பட, தேர்வு வர வாய்ப்புள்ளது எப்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக என்ன பண்ணுங்கள், கொஷின் கேளுங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ண வேணாம், பேனிக் ஆகவேணாம், தொடர்ச்சியாக படிங்க. அதான் உங்களுக்கு தொடர்ச்சியாக சொல்கிறது என்ன அப்படின்னா, ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏ அப்படிங்கிறது வெற்றியை தீர்மானிக்க போகிறது இல்லை. நாற்பது கேள்வி அதுலேருந்து வரப்போகுது, நாற்பது கேள்வி. ரிமைனிங் உள்ள நூற்றி முப்பது கேள்வியால் கேள்வியில் நம்மளால் நூற்றி பத்து எடுக்க முடியுமா அப்படிங்கிறத கொஷின். ஸோ இதை நம்ம ஸ்ட்ராங் பண்ணாமல் நம்ம சம்மந்தமே இல்லாமல் லா சப்ஜெக்டை போய் நம்ம கான்ட்ரவர்சி பண்ணிகிட்டு இருக்க வேணாம். கண்டிப்பாக சிலபஸ் அப்டேட் பண்ண பிறகு தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க, அல்லது டைம் கொடுப்பாங்க நமக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு முன்னாடியே சொல்லியிருப்பேன், நோட்டிஃபிகேஷன் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எஸ்ஐ எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி ஃபஸ்ட் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருப்போம் உங்களுக்கு. இதை பேஸ் பண்ணி அப்படின்னா ஓல்டு லாவா நியூ லாவா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கான்ட்ரவர்சி. இந்த கான்ட்ரவர்சி வரக்கூடாது, காவல்துறை மாணவர்கள் பாதிப்படையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஜூன் மந்த் நோட்டிஃபிகேஷன் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரிசர்வேஷன் கேஸ்னால தான் நமக்கு பெரிய ட்ராபேக், இல்லைன்னா என்ன நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ tnusrb அவங்க சிறப்பாக தான் செயல்பட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சில தவறுகளால் என்ன ஆகுது அப்படின்னா நோட்டிஃபிகேஷனை வந்து தள்ளி போகுது. ஸோ இனிமேல் இன்னும் tnusrb taluk S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய ப்ராசஸ் முடியணும். டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு சிலபஸ் மாற்றம் செஞ்சால் இன்னும் நோட்டிஃபிகேஷன் தள்ளி போவோம், மாற்றம் செய்யவில்லை என்றால் நோட்டிஃபிகேஷன் விரைவில் வரது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது இந்த நோ இந்த லாஸ் லா நியூ லாவா ஓல்டு லாவா நியூ லாவா ஓல்டு லாவான்னு சொல்லிட்டு கான்ட்ரவர்சியை பண்ணி அதே சம்மந்தமாக யோசிச்சுக்கிட்டு படிக்காமல் டிப்ரெஷனில் இருந்துக்கிட்டு பதட்டம் அடைஞ்சிக்கிட்டு எதுவுமே பண்ணாதீங்க. தெளிவாக படிங்க. ஐபிசி சிஆர்பிசி ஐஏ மட்டும் ஓரம் கட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், மற்ற சப்ஜெக்டை படிங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக என்ன பண்ணியிருக்கோம், new test batch S H O test batch வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு ஸ்பெஷல் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் கொடுத்துட்ருக்கோம், மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்ருக்கோம், நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஜாயின் பண்ணிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai போலீஸ் அகாடமி சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.